வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய வீடு தான் இருக்குதுங்க. வாங்கினா உடனே வீடு கட்டுற மாதிரி நல்லா டெவலப்பான ஏரியாவிலேயே இருக்குதுங்க. கொஞ்சம் விஐபி ஏரியா மாதிரியும் வீடு பூரா எல்லாமே பெரிய பெரிய வீடுகளாக இருக்குதுங்க. நாம் பார்க்க வந்த இடம் இதுதானுங்க. இந்த ரெண்டு வீட்டுக்கு நடுவுலைங்க தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கு பார்த்த சைட்டுங்க இது. மொத்தம் வந்துங்க அஞ்சரை சென்ட்டுங்க இது. டிடிசிபி அப்ரூவல் சைட்டும் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. வீடு வாங்கினா உடனே கட்டலாங்க இந்த இடத்துக்கு. அதான் மெயின் ரோடுக்கு ஜாயிண்ட் ஆகிற ரோடுங்க இது. இந்த லெஃப்ட்டில் திரும்பினாங்க உடனே ரோடுங்க, பைபாஸ் ரோடுங்க இது. பைபாஸ்லேருந்து ஒரு இரநூறு அடியிலேயே இருக்குங்க இந்த இடம். இந்த ரெண்டு வீட்டுக்கு நடுவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. ஸ்கொயராக இருக்குதுங்க. தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். மொத்தம் வந்து அஞ்சரை சென்ட்டுங்க இது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் செங்கப்பள்ளிங்க. செங்கப்பள்ளி பைபாஸ் வந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க. அங்கே வண்டியெல்லாம் போயிட்டு இருக்குது பாருங்கள். அதான் வந்துங்க பைபாஸுங்க அது. நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதான் வந்துங்க பைபாஸுங்க. பைபாஸ்லேருந்து ஒரு இரநூறு அடியில் தான் இருக்குங்க இந்த இடமே.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.